மார்க்கமோ மற்றவர்களுக்கு தொண்டு செய்யுங்கள் என்று கூறுகிறது. அஹ்மதியா ஜமாத் எங்கெல்லாம் எங்கள் ஜமாத் நிலை பெற்றிருக்கிறதோ, எங்கெல்லாம் மக்கள் எங்கள் ஜமாத்தில் இணைகிறார்களோ, குறிப்பாக ஆப்பிரிக்காவின் நாடுகளில், தென் அமெரிக்காவின் நாடுகளில், அங்கெல்லாம் நாங்கள் அஹ்மதி முஸ்லிம்களுக்கு மட்டும் தொண்டு செய்வதில்லை. அதையும் தாண்டி ஒவ்வொரு மார்க்கத்தை ஏற்றுக்கொள்பவர்களுக்கும் நாங்கள் தொண்டாற்றுகிறோம். ஆப்பிரிக்காவில் எங்களுடைய பள்ளிக்கூடங்கள் நிறுவப்பட்டுள்ளன, மருத்துவமனைகள் நிறுவப்பட்டுள்ளன. இதே போன்று நாங்கள் மாடர்ன் வில்லேஜ் உருவாக்கியுள்ளோம், தண்ணீர் வசதி ஏற்படுத்தி தருகிறோம். மற்ற இரண்டாம் மூன்றாம் உலகங்களின் நாடுகளிலும் செய்கிறோம். மேலும் இதிலிருந்து பயனடைபவர்களில் எண்பது சதவீதம் பேர் அஹ்மதியா ஜமாத்துடன் எந்த தொடர்பும் இல்லாதவர்களாவார்கள். அவர்கள் கிறித்தவர்களாக இருக்கிறார்கள் அல்லது மற்ற மதங்களை சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். எனவே அஹ்மதியா ஜமாத்தோ மார்க்க சுதந்திரம் பற்றிய பேச்சுக்களை மட்டுமே பிரச்சாரம் செய்வதில்லை. அதற்கும் மேற்பட்டு நாங்கள் இந்த விஷயத்தை செயலில் வெளிப்படுத்துகிறோம். உலகின் பல்வேறு நாடுகளில், ஏழை நாடுகளில் ஏழைகளுக்கு எவ்வித மத பாகுபாடின்றி கல்வி கிடைக்க செய்ய வேண்டும், அவர்களுக்கு மருத்துவ சிகிச்சை அளிக்க வேண்டும், அவர்களுக்கு குடிப்பதற்கு தண்ணீர் கிடைக்கச் செய்ய வேண்டும். தண்ணீரை பார்த்து செலவு செய்யுங்கள் என்று அரசாங்கம் தரப்பிலிருந்து மீண்டும் மீண்டும் நினைவூட்டவும் படுகிறது. அப்படி இருந்தும் நாம் இங்கு முன்னேற்றமடைந்த நாடுகளில் வாழ்ந்தவாறு தூய்மையான தண்ணீரை அருந்துவதன் முக்கியத்துவம் என்ன என்பதை நம்மால் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாது. அந்த மக்களுக்கு குடிப்பதற்கு தண்ணீர் கிடைப்பது ஒருபுறம் இருக்கட்டும், கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வருவதற்காக அவர்களுடைய பிள்ளைகள் பல மைல்கள், பல கிலோமீட்டர் தூரம் பயணம் செய்ய வேண்டி வருகிறது. பிறகுதான் ஒரு வாளி தண்ணீரை எடுத்து தலையில் சுமந்து வருகிறார்கள். மேலும் தங்களுடைய வீடுகளின் அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்கிறார்கள். அந்த நாடுகளில், சின்ன சின்ன கிராமங்களில், தொலைதூர கிராமங்களில், தொலைதூர பகுதிகளில் நம்முடைய தன்னார்வலர்கள் செல்கிறார்கள், வேலை செய்கிறார்கள். அங்கு குழாய்கள் அமைக்கிறார்கள், பம்ப் போட்டு கொடுக்கிறார்கள், அவர்களுக்கு தண்ணீர் கிடைக்க செய்கிறார்கள். அவர்களுடைய வீட்டுக்கு முன்னால் அவர்களுக்கு குழாய் தண்ணீர் கிடைத்து விடுகிறது, குடிப்பதற்கு தூய தண்ணீர் கிடைத்து விடுகிறது. அப்போது அவர்களது மகிழ்ச்சியை பார்க்க வேண்டுமே. இங்கு யாருக்காவது லாட்டரி அடித்தால் கூட, பெரிய தொகை லாட்டரியில் வந்தால் கூட அவ்வளவு மகிழ்ச்சி ஏற்படாமல் போகலாம். அவ்வளவு மகிழ்ச்சி அந்த மக்களுக்கு தூய தண்ணீரை பார்த்து ஏற்படுகிறது. அவ்வளவு தூரத்திற்கு சென்று தண்ணீர் கொண்டு வருவோம். அதுவும் அசுத்தமான நீராக இருக்கும். அதை அருந்திய பிறகு நோய்கள் பரவும். அந்த துன்பத்திலிருந்து தப்பித்து விட்டோமே என்று மகிழ்ச்சி அடைவார்கள்.